வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. இன்றைக்கி ட்ரையல் நம்பர் பார்த்தலாம். ஃபஸ்ட்டு ட்ரையல் நம்பர் எழுநூற்றி தொண்ணூற்றி நாலு தொள்ளாயிரத்தி ரெண்டு, செகண்ட் ட்ரையல் நம்பர் நானூற்றி அஞ்சு அறுநூற்றி முப்பத்தி ரெண்டு. ட்ரையல் நம்பர் வச்சு கெஸ் பண்ணுறவங்க இந்த ரெண்டு நம்பர் வச்சு கெஸ் பண்ணிக்கோங்க. கேரளா லாட்டரி இருபத்தி ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்றைக்கி result ஐநூற்றி எழுபத்தி அஞ்சு எட்நூற்றி இருபத்தி நாலு. ஓகேங்களா, எட்நூற்றி இருபத்தி நாலுக்கு நேற்று அடித்த நம்பர் வந்து ஒரு நம்பர் கொண்டு வர சொன்னால் எட்டாம் நம்பர் கொண்டு வந்துட்டாங்க. இன்றைக்கி ஆல் போர்டில் எட்டாம் நம்பர் நம்ம கொடுத்துருந்தோம். அதே மாதிரி எட்டாம் நம்பர் நமக்கு ஏ போர்ட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே பாஸ் ஆயிருக்கு. ஆல் போர்டில் எட்டாம் நம்பர் வச்சு வின் பண்ண அனைத்து நண்பர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். சூப்பராக சந்தோஷமாக என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி அந்த பெண்டிங் நம்பர்ஸில் பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம கொடுத்த வந்து நம்பரில் ஸோ எட்நூற்றி இருபத்தி நாலு ரிசல்ட்டுக்கு பி போர்டில் ரெண்டாம் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு நாளாக ஓப்பன் ஆகாமல் இருந்துச்சு. நம்ம ரெண்டாம் நம்பரையும் நாலாம் நம்பரையும் நம்ம டார்கெட் பண்ணி கொடுத்துருந்தோம். அதாவது பி போர்ட்லேயே நம்ம ரெண்டு நாலு அப்படியே டார்கெட் பண்ணி கொடுத்துருந்தோம். ரெண்டில் ஏதாவது ஒரு நம்பர் கண்டிப்பாக வரும்னு டார்கெட் பண்ணணும். நம்ம டார்கெட் பண்ண மாதிரியே இன்றைக்கி எட்நூற்றி இருபத்தி நாலு ரிசல்ட்டுக்கு நமக்கு ரெண்டாம் நம்பர் நம்ம சூப்பராக வந்து பாஸ் பண்ணியிருந்தோம். ஒருவேளை நீங்கள் வந்து பெண்டிங் நம்பரை பார்த்து நீங்கள் பி போர்டில் ரெண்டாம் நம்பர் வச்சு வின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா வாழ்த்துக்கள். நாலாம் நம்பர் நான் வந்து டார்கெட் பண்ணி கொடுத்துருந்தேன், அது சி போர்டில் வந்துருச்சு. ஓகேங்களா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் ஏபிபிசிஎஸ்சி நம்பர்ஸ் கொடுத்துருந்தோம். எட்நூற்றி இருபத்தி நாலு இன்றைக்கி result. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா மிஸ் ஆயிடுச்சு. நம்ம எட்டாம் நம்பர் வந்து அதிகபட்சமாக கொடுத்துருந்தோம். எண்பத்தி அஞ்சு, எண்பது, எண்பத்தி ஏழு, எழுபத்தெட்டு, ஐம்பத்தி எட்டு, சைபர் எட்டு அப்படிங்கிற மாதிரி எட்டாம் நம்பர் எல்லா பக்கம் வச்சோம். ஆனால் வந்தது என்னென்னா எது கூட செட் ஆகாமல் வந்துருச்சு. நம்ம my target கூட பார்த்துட்டிங்கன்னா எண்பது சைபர் எட்டு எண்பத்தேழு எழுபத்தெட்டு கொடுத்தேன். அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா மிஸ் ஆகிடுச்சு. ஓகேங்களா. Okay friends, formula all board கொடுத்துருந்தோம் நேற்று. நம்ம ஆல் போர்டில் நம்ம என்ன சொல்லியிருந்தோம் அப்படின்னா நேற்று முந்தா நேற்று வந்து எட்நூற்றி எண்பத்தி அஞ்சு அடிச்சிருந்தாங்க. இந்த ரெண்டு நம்பர்லேருந்து கண்டிப்பாக இந்த ரெண்டு எட்டு அஞ்சு இந்த ரெண்டு எட்டுலேருந்து ஒரு எட்டு எடுத்து வைப்பாங்க. அப்படி இல்லைன்னா இந்த அஞ்சாம் நம்பரை எடுத்து வைப்பாங்கன்னு சொன்னேன். சொன்ன மாதிரியே பார்த்தீங்கன்னா ஒரு எட்டாம் நம்பர் வச்சுட்டாங்க. எட்நூற்றி இருபத்தி நாலு ரிசல்ட்டுக்கு அடிச்சு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா கேம் பிரகாரம்லாம் அவங்க ஆடுறதில்ல. அடித்த நம்பரே திரும்ப திரும்ப ஏதாவது ஒரு நம்பர் ரெண்டு நம்பர் திரும்ப திரும்ப கொண்டு வரதா கான்செப்டே. அதே மாதிரி தான் நேற்று நான் கொடுத்துருந்தேன். இந்த ஒரு வாரமாக அப்படி தான் வந்து வின்னிங் வந்துட்டுருக்கு. எட்நூற்றி எண்பத்தி அஞ்சுக்கு நம்ம ரெண்டு எட்டு கொடுத்துருந்தோம். அதில் ஒரு எட்டாம் நம்பர் நமக்கு ஏ போர்ட்லேயே அற்புதமான வெற்றியை கொடுத்துருக்குது. எட்நூற்றி இருபத்தி நாலு ரிசல்ட்டுக்கு ரெண்டில் ஏதாவது ஒரு நம்பராவது வரும்னு சொன்னேன். எட்டாம் நம்பர் சூப்பராக ஹிட் பண்ணி கொடுத்துருக்குது. ஸோ இந்த ஆல் போர்டில் நீங்கள் எட்டாம் நம்பரையும் அஞ்சாம் நம்பரையும் மேட்ச் பண்ணியிருப்பீங்க. அதில் எட்டாம் நம்பர் ஒரு அற்புதமான வெற்றி. வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். ஓகேங்களா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் hard work tamizha. கேரளா லாட்டரி இருபத்தி எட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நிர்மல் முந்நூற்றி எண்பத்தி ஆறு டிராகுனான guessings தான் இப்போ நம்ம பார்த்துட்ருக்கோம். இப்போ தான் நம்ம சேனல் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணும்போது ஆளுங்கிற பட்டன் வரும். அந்த பட்டனை மறக்காமல் அமுத்திக்கோங்க. அப்போ தான் டெய்லி நம்ம போடக்கூடிய வீடியோ தேடாமலே மொபைலுக்கு வரும். இல்லைன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாது. இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். பாதியில் ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற வின்னிங் நம்பர்ஸ் அண்ட் டிப்ஸ் உங்களுக்கு புரியாமல் கூட போயிடலாம். முடிஞ்ச வரை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. This videos only guessings, no betting, just entertainment only friends. இந்த வீடியோ வந்து ஒரு கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் வீடியோவை தயவு செஞ்சு பார்க்க வேணாம். ஏன் அப்படின்னா அது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ guessings வீடியோ நண்பர்களே. வேறு எந்த வித நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம், உங்கள் நண்பர்களுக்கு கூட ஷேர் பண்ணிக்கலாம். அது வந்து உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான பெண்டிங் நம்பர்ஸை பார்த்துடலாம். ஏ போர்டில் அஞ்சு வந்து பதினாலு நாள், சைபர் வந்து பன்னெண்டு நாள், ஒன்று வந்து ஒன்பது நாட்கள் ஆகுது, ஏழு வந்து எட்டு நாள் ஆகுது. நாளைக்கு ஏ போர்டில் ஒரு ஏழாம் நம்பருக்கு வாய்ப்புகள் இருக்குது. பி போர்டில் நாலு வந்து பதினஞ்சு நாள், ஒன்று வந்து பதினோரு நாள், ஆறு வந்து பன்னெண்டு நாள் ஆகுது. பி போர்டில் ஒரு நாலாம் நம்பர் வரலாம். சி போர்டில் மூணு வந்து முப்பத்தி மூணு நாள், எட்டு வந்து இருபத்தி ரெண்டு நாள், ரெண்டு வந்து பதினஞ்சு நாள், ஏழு வந்து பத்து நாள் ஆகுது. சி போர்டில் ரெண்டு அல்லது அதோட பவர் வந்து ஏழாம் நம்பர் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது வந்து நம்மளோட பெண்டிங் டார்கெட்டில் கொடுக்குற guessing. ஸோ இந்த கணக்கில் வந்து மேட்ச் ஆச்சுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள், லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஏபிபிசி ஏசி நம்பர்ஸ் பார்த்தாலாம். நாற்பத்தி ஏழு நாற்பத்தி எட்டு நாற்பத்தி ரெண்டு இருபத்தி நாலு எழுபத்தி நாலு எழுபத்தெட்டு எழுபத்தி ரெண்டு இருபத்தி ஏழு எண்பத்தி நாலு எண்பத்தி ஏழு எண்பத்தி ரெண்டு இருபத்தி எட்டு சைபர் ஏழு எழுபதுன்னு கொடுத்துக்கிறோம். இதில் ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது, எல்லாமே guessing தான். உங்களோட guessing என் guessing ஒரே மாதிரி மேட்ச் ஆகுதுன்னு பாருங்கள். அப்படி மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணிக்கோங்க. இங்கே வந்து மை டார்கெட்டில் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி எட்டு எண்பத்தி நாலு நாற்பத்தி ரெண்டு இருபத்தி நாலு எழுபத்தி எட்டு எண்பத்தி ஏழு எழுபத்தி ரெண்டு இருபத்தி ஏழுன்னு கொடுத்துக்கிறேன். இந்த டார்கெட்டில் நான் கொடுத்துருக்கக்கூடிய எண்கள் உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிற மாதிரி பாருங்கள். வந்துச்சுன்னா மட்டும் லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணிக்கோங்க. இது guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. அதனால் லிமிட்டாகவே ட்ரை பண்ணிக்கோங்க. Okay friends, formula all board பார்த்துடலாம். இன்றைக்கான ஃபார்முலா ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நமக்கு மேட்ச் ஆகக்கூடிய எண்கள் நாலாம் நம்பர் மேட்ச் ஆகுது, அப்படி இல்லைனா ஏழாம் நம்பர் மேட்ச் ஆகுது. ஸோ இதில் பார்த்துட்டிங்க அப்படின்னா இன்றைக்கி ஆல் போர்டில் நமக்கு இப்படி தான் மேட்ச் ஆகுது. இன்றைக்கி எட்நூற்றி இருபத்தி நாலு ரிசல்ட்டுக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து மூணு நம்பரில் கண்டிப்பாக ரெண்டு நம்பர் அல்லது ஒரு நம்பர் வந்துகிட்டே தான் இருக்கும். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நான் இந்த நாலாம் நம்பர் எடுத்துருக்கிறேன், அது கூட வந்து ஏழாம் நம்பர் சேர்த்து வச்சுருக்கிறேன். ரெண்டுக்கு பவர் வந்து ஏழு வைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் ஏழாம் நம்பர் வச்சுருக்கேன். ஸோ இப்படி தான் மேட்ச் ஆகுது. இன்றைக்கான கேமில் வந்து பார்த்தீங்கன்னா பவர் கேம் ஆடுவாங்க. ஸோ அதனால் ஆல் போர்டில் நாலு அடித்த நம்பரே அடித்தா நாலு, அப்படி இல்லைனா அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏழாம் நம்பர் வைப்பாங்க அப்படிங்கிறது ஒரு கணக்கு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பராவது உள்ளே வரணும் அப்படிங்கிறது என்னோட தனிப்பட்ட கருத்து மட்டும்தான். ஸோ உங்களுக்கும் இதே மாதிரியே நாலாம் நம்பர் ஏழாம் நம்பர் உங்கள் கணக்கில் வருது அப்படிங்கிறத பாருங்கள். வந்துச்சுன்னா மட்டும் லிமிட்டாக ட்ரை பண்ணிக்கோங்க. இது guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. So இன்றைக்கி பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயம், யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துகிட்டே இருக்குது. ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க. ஓகேங்களா? நம்ம hard work tamizhaன்னு போட்டு அது பக்கத்துலேயே சப்ஸ்கிரைப்னு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா? ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தில் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். இதுக்கு பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்க மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும்தான். ஓகேங்களா? இது யூடியூப் யூடியூபே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் இதை ஜாயின் அப்படிங்கிற பட்டனை அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க. அந்த ரூல்ஸ் பிரகாரம் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அது யூடியூப்பே கொடுக்குற ரூல்ஸ் தான், நம்ம செட் பண்ணுறதில்ல. ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இது உங்களோட விருப்பம் மட்டுமே, இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க, அப்படி இல்லைன்னா விட்டுருங்க. இதில் ஜாயின் பண்ணால் என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, ஓகே நண்பா, இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இதில் வந்து பிளான் ஒன்று, பிளான் ரெண்டு, ரெண்டு பிளான் இருக்குது. ஓகேங்களா? இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா, நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்களே, ட்ரிக்கி வீடியோ கேட்டிருக்கிறீங்க. ஸோ இந்த ட்ரிக்கி வீடியோ வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்பொழுது உங்களுக்கே தெரியும், ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனல் இல்லை ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன். அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து. ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க. அதனால் வந்து அதுக்கு உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டில் வந்து இது பண்ணியிருக்கு. அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன். தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் ஃபஸ்ட்டு. ஓகேங்களா? இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூப்பில் கேட்டிருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்துனீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும். அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும். ஓகேங்களா? இது வந்து பிளான் ஒன்று. இந்த பிளான் ரெண்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதுலேயே கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான். ஓகேங்களா? கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது. இந்த பிளானில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா தினமும் ட்ரிக்கி வீடியோவும் கொடுக்கப்படும். அது கூட all board, A B B C, three digit, four digit இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த பிளான் ஒன்றில் பார்த்தீங்கன்னா ட்ரிக்கி வீடியோ மட்டும்தான் கிடைக்கும். அதாவது ரெண்டு ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும். இதில் நீங்கள் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா பிளான் டூவில் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக்கி வீடியோவும் கிடைக்கும். அது கூட சேர்ந்து all board, A B B C, three digit, four digit எல்லாமே கிடைக்கும். சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி மெத்தட் நம்ம கொடுத்துருக்குறோம். இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்துக்கும் தான். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் அதில் ஜாயின் பட்டனை அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே, எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம். விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம். இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்குறீங்க மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க. இதில் விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுட்டே இருக்கீங்க இல்லையா, அவங்களுக்காகவே இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கிறேன். இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு மட்டும் இதில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும், மற்றவங்களுக்கு வராது. இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு, நான் கொடுக்கல. இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஓகே நண்பர்களே, விருப்பம் இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நமக்கு மேட்ச் ஆகக்கூடிய எண்கள் எட்டாம் நம்பர் மேட்ச் ஆகுதும் அல்லது ரெண்டாம் நம்பர். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா நேற்று உங்களுக்கு தெரியும் எட்டு ரெண்டு நாலு. ஓகேங்களா? நாலாம் நம்பர் வந்து நம்ம உள்ளே கொடுத்துட்டோம். இந்த எட்டாம் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா திரும்ப வந்து பார்த்தீங்கன்னா வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்த ரெண்டுக்கு பவர் ஏழு உள்ளே கொடுத்துட்டோம். அதில் அப்படி இல்லைன்னா இந்த எட்டு அல்லது ரெண்டு கண்டிப்பாக திரும்ப அடிப்பாங்க. அதனால் பிசியில் நம்ம கொடுக்குறோம். உங்களுக்கு ஏ போர்டில் மேட்ச் ஆச்சுன்னா நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணலாம். நான் தில்லுக்கு துட்டாக பிசியில் கொடுக்குறேன். போர்டு மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் தான் கொடுக்குறேன். எட்டு அல்லது ரெண்டு திரும்ப வந்து ஏதாவது ஒரு நம்பர் வரணும் அப்படின்னு நான் கொடுத்துக்கிறேன். இதே மாதிரி உங்களுக்கு வந்துச்சுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படி இல்லைன்னா ஒரு guessing-ஐ மட்டும் பார்த்துட்டு விட்டுருங்க. இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணிக்கோங்க. Okay friends, format three digit பார்த்துருவோம். இரநூத்தி நாற்பத்தி ஏழு, எழுநூற்றி நாற்பத்தி எட்டு, எழுநூற்றி நாற்பத்தி ரெண்டு, எழுநூற்றி இருபத்தி நாலு.
இரநூத்தி எழுபத்தி நாலு, இரநூத்தி எழுபத்தி எட்டு, நானூற்றி எழுபத்தி ரெண்டு, நானூற்றி இருபத்தி ஏழு, எழுநூற்றி எண்பத்தி நாலு, இரநூத்தி எண்பத்தி ஏழு, எழுநூற்றி எண்பத்தி ரெண்டு, எழுநூற்றி இருபத்தி எட்டு, நானூற்றி ஏழு, நானூற்றி எழுபதுன்னு எடுத்துருக்கிறேன். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிசி பாஸ் ஆகலாம் அல்லது த்ரீ டிஜிட் கூட பாஸ் ஆகலாம். உங்கள் கணக்கில் எப்படி மேட்ச் ஆகுதுன்னு பார்த்து ட்ரை பண்ணுங்கள். அது guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. லிமிட்டாகவே ட்ரை பண்ணிக்கோங்க. அடித்த நம்பரை திரும்ப திரும்ப அடிக்கிறது தான் கேம். ஸோ அந்த மாதிரி தான் எடுத்துருக்கிறேன். இந்த கேம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் இதை எடுத்துக்கலாம். இல்லைன்னா உங்களுக்கு எந்த நம்பர் மேட்ச் ஆகுதோ அந்த மாதிரி ட்ரை பண்ணிக்கோங்க. Okay friends, hard work no fail friends. என்னோட ஹார்ட் ஒர்க்கை ஃபுல்லாக போட்டிருக்கேன், நீங்களும் போடுங்க, சூப்பராக வின் பண்ணலாம். நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிற அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி, நன்றி, நன்றி. சூப்பராக சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறீங்க. உங்கள் சப்போர்ட்டுக்கு என்றென்றுமே நன்றி நண்பர்களே. ஓகே நண்பர்களே, நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே. All the best, thank you.